Oh ஜோதிடம் டிவி இருபத்தி நாலு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒண்ணும் நான் பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு இந்த வாரத்துல அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பிச்சு கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தேன்னா பதினேழாம் தேதி பதினேழு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போறார் சௌரமான மாதம் அதாவது மாசம் பிறக்கிறது புரட்டாசி மாதம் கன்னியா மாசம் பிறக்கிறது அதை தவிர பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி மூணாம் தேதி புரட்டாசி மாதம் பத்தொம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புதன் கன்னிராசிக்கும் அதாவது மூலத்திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறர் புதன் சுக்ரன் ஆட்சி உச்ச ஆட்சி பெற்ற வீட்டை ஆட்சிக்கு போறார் அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னிராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார் அதனால் பார்த்த இல்லையானால் கிரகப்பயிற்சின்னு பொழுது சூரியன் புதன் சுக்ரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது ஆரம்பத்திலேயே புரட்டாசி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பட்சம் ஆரம்பம் பித்துக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது தந்தை இல்லாதவர்கள் அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்பவும் முக்கியம் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது மகாபரணி வந்து இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அதாவது பித்திருக்களுடைய இறந்த தீதி அதெல்லாம் தெரியாதவர் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் பொதுவாகவே இந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜாத ஜோசியத்தில் பார்க்கும்போது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும் அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ அதாவது அது தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும் அதாவது மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்க கூடும் அதனால் முடிஞ்ச வரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல்ல கிருத்திக நட்சத்திரம் வருது அதாவது கிருத்திக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கிருத்திக நட்சத்திரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு பார்ப்போம் இந்த வாரத்துல பார்த்தேன்னா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் மதிக்காரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் இந்த வாரத்துல வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு ராசியா மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கிற மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறது விசேஷம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து ராகு பகவான் இருக்கிறதும் சமசப்தமத்திலும் புதன் ஆட்சி உச்சம் பெற்று திருகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு விசேஷமான விஷ விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல ச போய் இருக்கிறதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு பொறுமையாக இருக்கிறது நல்லது அரசாங்க சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து ஏற்கனவே சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிற தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருந்து சுக்கர பகவான் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்று போகிறார் இதன் மூலியமாக உங்களுடைய என்ன சொல்கிறது வெளிநாடு போகக்கூடிய எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எட்டாம் இடத்தில் மறைந்த செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீரென்று உங்களுக்கு என்ன ஒரு பொக்கிஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஐ மீன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் பன்னெண்டாம் இடத்துல புனர் புயோகம் அமையிறது கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் வீட்டை விட்டு வெளியில் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும் தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் தொழில் அதாவது வேலை செய்யும் இடத்துல வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அது தவிர குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினெட்டாம் தேதி கார்த்தால் வரலம்பெறுகிறார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வர சந்திரன் வந்து உங்களுடைய ராசியிலே வந்து கிட்டத்தட்ட பௌர்ணமி யோகம் வருது பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு ஏழு மணியிலிருந்து இருபதாம் தேதி காலத்தால் ஒரு பா ஒம்பது மணி பத்து மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பௌர்ணமி யோகம் வர்றதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சு ஆறு அதிபதிகள் பரிவர் அதாவது ஒருவருக்கு ஒருவர் நேர் பார்வையில் பௌர்ணமி யோகம் கிடைக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பார்த்த இல்லையா ஏன்னால் இருபதாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் சுக்கரனுடைய பார்வை இருக்குது பேச்சில் நல்ல அதீத பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சுக்கரனுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போலார் குரு சந்திர யோகம் அமர்ந்து கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையது இதன் மூலியமாக நினைத்த காரியங்களை முயற்சி செய்து அதை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் நடைபெறும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் அதுவும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்கிறவர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னவர் பண்ணுறவங்க கடல் வாழ் உயிரினங்கள் வச்சு வியாபாரம் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் மீனராசிக்காரர்களுக்கு உங்கள் அதாவது இந்த தங்க வியாபாரம் செய்கிறவர்கள் எஜுகேஷனல் ஆப்பு அதை தவிர வந்து பேங்க் கேஷியர்ஸ் பேங்க் இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் நிச்சயமாக செல்லுவோம் அதை தவிர பார்த்தாலே இந்த வாரம் இப்போ பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது ஏன்னா புரட்டாசி வாசம் மாலைபட்சமும் ஆரம்பிச்சுடுறது அதனால் கண்டிப்பாக எல்லாரும் பித்தர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம்